கஜானாவுக்கு சேர்க்கக்கூடிய பணியை சம்பளம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறான். அப்ப அந்த சம்பளம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்ற அந்த சமூகத்திற்கு முழு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. ஆனால் இந்த அரசாங்கம் அதை பத்தி கவனிக்கிறதே இல்லை. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பகுதியிலையும் கடந்த சில ஆண்டுகளாக சமூக விரோதிகள் தடியெடுத்தவன் தண்டல்காரன் என்பது போல ஒவ்வொரு கடைகளிலும் மிரட்டி மாமூல் வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வளர்ந்து வருகிறது. ஒவ்வொரு பகுதியிலையும் மாமூல். இப்போ இந்த சம்பவம் எல்லாம் எப்படி நடந்ததுன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முந்தி இந்த வணிகனை மிரட்டினார். அவரு மெடிக்கல் கடை வச்சிருக்காரு, என்ன சமூக விரோத வியாபாரமா செஞ்சிருக்காரு, மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மருந்தை வச்சிருக்காரு. அவரை மிரட்டி பட்டவர்த்தனமா எனக்கு ஐம்பதாயிரம் கொடு அப்படின்னு மிரட்டுறாரு. அந்த வணிகன் தைரியமாக நான் எல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் ஏன் உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு தைரியமாக களத்துல நிற்கிறாரு. அவருக்கு துணையா வியாபாரி சங்கங்கள் அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணாங்க, சமூக விரோதி அரெஸ்ட் பண்ணாங்க. ரியல் எண்டிங், அதாவது அந்த தீர்ப்பு வர்ற காலகட்டத்தை கவனிச்சு உள்ள இருந்தே ஆபரேட் பண்ணி அந்த வணிகனை வெட்டி கொள்றாங்க. அப்ப இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, யாருக்கு பாதுகாப்பு இருக்கு, ஏன் அந்த அரசு இவ்வளவு கவனக்குறைவா இருக்கு, ஏன் போலீஸ் காவல்துறை ஏன் அப்படி இருக்கு? ஒரு மனிதன் ஒரு சமூக விரோதி ஜெயில இருந்து ஆபரேட் பண்ணி ஒரு கடைக்காரனை வெட்டுறான்னா இது எதை நோக்கி நாம பயணிக்கிறோம்? சமீபத்துல திருவள்ளூர்ல ஒரு பேக்கரியில ஒரு பொம்பளை ஆயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லி மூணு பேர் கத்தியை காட்டி மிரட்டுறான். இப்ப அவனை குண்டாஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த செங்கல்பட்டுல ஒரு அரிசி கடை அவனை வெட்டி கொண்டாங்க, அவனை குண்டாஸ் போட்டிருக்காங்க. அப்ப நாங்க எதை எந்த கோரிக்கையை நாங்க காவல்துறைக்கு வைக்கிறோம்னாச்சுன்னா, நீங்க இந்த குண்டாஸ் போடுறதெல்லாம் சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த அரசு ஊழியர்களுக்கு, இந்த மருத்துவர்கள் இப்படி அரசு சேவை செய்கின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கு இருக்கின்ற பாதுகாப்பு சட்டம் போல வணிக சமுதாயத்துக்கும் பாதுகாப்பு சட்டம் கொடுத்துருங்க. அவனை தாக்கினால் இந்த சாட்சி சொல்றதுக்கு இப்ப வரமாட்டாங்க. இப்போ சாட்சி சொன்ன உடனே அந்த வியாபாரிய வெட்டி கொள்றான்னா என்ன லட்சக்கணக்கான வியாபாரி எப்படி வந்து சாட்சி சொல்லுவான்? ஒரு பஜார்ல கடத்தெருல சமூக விரோத செயல் நடக்கு, பல பிரச்சனை நடக்குனாச்சா காவல்துறை சாட்சி கேட்கறத எங்கிட்ட தான் கேட்பாங்க. ஏன்னா நான் எங்களுக்கே இந்த நிலைமைனா நாங்க யாருக்கு சாட்சி சொல்றது? அப்ப காவல்துறை அரசு கிட்ட சொல்லி இந்த வணிகனுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கணும்னா சட்டத்துறையா பாதுகாப்பு கொடுக்கணும். சாட்சி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்ல. கடையில தகராறு பண்ணானா அவனை கேள்வி முறை இல்லாம ரகசிய சாட்சி போட்டு குண்டாசுல போட்டுருங்க. அதான் நாங்க கேட்கோம். தடி எடுத்தவன தண்டக்காரன் நீங்க பண்ணீங்கன்னா இந்த நாட்டுல அமைதி குறைஞ்சிரும். இதுக்கு முழு காரணம் கஞ்சா போத.
இதுக்கு முழு காரணம், முழுக்க முழுக்க காரணம் கஞ்சா போதை. ஒரு ஆன்சு போட்டா ஒண்ணும் கிடையாது, ஒரு மது குடிச்சா கூட அப்படியே போயிடுவான். அந்த கஞ்சா போதை என்பது அது எதை நோக்கி அவன் பயணிக்கிறானோ அதை செஞ்சே தீருவான். அதை திட்டம் போட்டு செஞ்சுட்டாங்க. இந்த போதை கலாச்சாரத்தை தமிழக அரசு முழுக்க முழுக்க ஒழிக்கணும். அப்பதான் இங்க உழைக்கிறவனுக்கு பாதுகாப்பு இருக்கும், இல்லைன்னா உழைக்கிறவனுக்கு பாதுகாப்பு இருக்காது, தண்டல்காரனுக்கு தான் பாதுகாப்பு இருக்கும். அந்த சூழ்நிலையை நோக்கி மக்களை தள்ள வேண்டாம். அரசு முழு கவனம் செலுத்தணும். மற்ற எதுலயே கவனம் செலுத்துறீங்க, இந்த பாதுகாப்பு விஷயத்தில் இந்த அரசாங்கம் முழு கவனம் செலுத்த வேண்டும். உழைக்கிறவனுக்கு மரியாதை கொடுக்கணும், உழைக்கிறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழகம் தழுவிய அளவில் நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம முதல்வரை சந்திக்க வேண்டியதுதான், சந்திச்சு மனுவை கொடுக்க வேண்டியதுதான். இப்பவுமே தெரியும், தமிழ்நாடு பூரா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம்னாச்சுன்னா என்ன விளையாட்டுக்கா பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த நாட்டு அமைதிக்கு தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப முதல்வர் கவனிக்கணும். காவல்துறை சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒரு கடையில ஆன்ஸ் இருக்குன்னா எல்லாருக்கும் தெரியுது இல்ல, ஆன்ஸ் இல்லைனாலும் ஆன்ஸை வச்சு கைது பண்றாங்கல்ல. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எல்லாம் நூத்தி இருபது கடை நேற்று தான் காவல்துறை அதிகாரிகள்ட்ட பேசி நாங்க அந்த கடையை திறந்தோம், அதெல்லாம் தெரியுது இல்ல. அப்ப இந்த மாதிரி ஒரு சமூக விரோத செயல் நடக்குதுன்னா அது மேல காவல்துறை கண்காணிக்க இருக்கணும். காவல்துறை தானேங்க இப்ப நம்ம நாட்டுல உயர் அதிகாரிகளே காவல்துறை தானே. அவங்க நினைச்சா எது வேணாலும் செய்யலாம். இவன் ரவுடின்னா அவன அந்த இடத்துல போடி போட்டு தள்ளுங்க. அப்பன்னா அது அது அமைதி நினைக்கும். நாங்க யார்கிட்ட போக முடியும்? நாங்க அப்படி நிற்க முடியும் சண்டைக்கு வா அப்படின்ட்டு? நாங்க அப்பாவிகள், நாங்க சமூக சேவை செய்யக்கூடியவர்கள். எங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க போறீங்க? அதை கவனத்துல கொள்ளணும். அதை முதல்வர்கள் அவர்கள் தான் கவனத்துல கொள்ளணும். அதை மீடியாக்கள் நீங்க தான் சொல்லணும். இப்ப இந்த ஆட்சியில நான் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது மாநாடு நடத்தி கோரிக்கை கொடுத்திருக்கேன். ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கோரிக்கை கொடுத்திருக்கேன், நிறைவேற்றிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை கொடுத்திருக்கேன், நிறைவேற்றிருக்காங்க. ஆனா இந்த ஆட்சி மட்டும் அப்ப தங்களுக்குன்னு ஒரு ஆலோசனை கொடுத்தா அவங்க எப்படி இந்த குறை சமுதாய குறைகளை சொல்லுவாங்க? ஆகவே முதலமைச்சர் அவர்கள் யாரு குறைய சொல்றானோ அவனை கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணணுங்கிறது தான் இதன் இந்த போராட்டத்தின் வாயிலாக சொல்லுகிறோம்.